வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்ன ஒரு டாபிக் வந்து பார்க்க போறோம் அப்படிங்கிறத இல்லாம அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Agri Times அப்படிங்கிற சேனலுக்கு வந்து நீங்க வந்து இதுதான் முதல் வீடியோ அப்படின்னா நம்ம Agri Times அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் போடுங்க. இது எதற்காகன்னு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வர்றதுக்காக. சரிங்க நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு டாபிக் வந்து பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பீர்க்கன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன் வெரைட்டி செக்மெண்ட் வந்து புது செக்மெண்ட் வந்து வந்திருக்குதுங்க. அது அதனுடைய ட்ரெயில் ஃபீல்டு தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மகேந்திரண்ணாவோட ஃபீல்டுங்க. உடுமலைக்கு பக்கம் இருக்கக்கூடிய மகேந்திரண்ணா ஃபீல்டு தான் நம்ம வந்து இருக்கிறோம். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கருக்கு மேல வந்து இது வந்து நடவு பண்ணியிருக்காருங்க ஃபுல்லாவே. இந்த வெரைட்டி என்ன, இது எப்படி இருந்தது, எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து அண்ணா கிட்ட கேட்டலாம். அண்ணா வணக்கம்ங்க.
ஆமாங்க.
உங்க பேருங்கண்ணா? மகேந்திரண்ணன் எல்லாமே தெரியும், ஏற்கனவே தெரியும்.
தெரியும். ஆமாம்.
சொல்லுங்கண்ணா, எப்படி இருந்தது?
ஈல்டு செடி நல்லா இருக்குதுங்க.
செடி நல்லா இருக்குது. சரி சரிங்க.
நல்லா இருக்குதுங்க. ஈல்டும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குதுங்க.
காயோட செக்மெண்ட்டு எல்லாம் சைஸு எல்லாமே மார்க்கெட்டுக்கு பேஸ் பண்ணி நல்லா இருக்குதுங்க.
ம், மார்க்கெட் பேஸ் பண்ணி நல்லா இருக்குது இல்லைங்களா?
நல்லா இருக்குதுங்க.
இது எப்போ நடவு பண்ணுச்சுங்க?
இது ஆடி 1ஆம் தேதி நட்டுச்சுங்க.
ஆடி 1 நட்டுச்சுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே. முதல் இதுங்க ஹார்வெஸ்ட் எடுக்கிறதுக்கு 40 நாள் ஆச்சு.
ஒரு 40 நாள் ஆச்சுங்க. ஆமாங்க.
சரி சரி சரிங்க.
ஒரு 38 நாள் வெட்டலாமுங்க. அது மழையெல்லாம் கொஞ்சம் இழுத்துங்காட்டி கொஞ்சம் ஒரு 4 நாள் லேட் ஆகி வருது.
லேட் ஆகி வருதுங்க.
ஆமாங்க.
ஓ, வெரைட்டி பேருங்கண்ணா?
வெரைட்டி வந்து ட்ரோனா 5ன்னு ஒன்று.
ஓ, இது வந்து இதுங்க நியூவி.
இது வந்து நியூவி கம்பெனியில்.
சரி சரிங்க. ட்ரோனா 5ங்கிறதா வெரைட்டியோட பேர் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. இதில் நீங்கள் எவ்வளோ ஏரியா பண்ணிக்கிறீங்க மொத்தமாக?
கரெக்டாக ஒரு அரை ஏக்கரை பண்ணிக்கிறேங்க.
அரை ஏக்கரா பண்ணியிருக்குது.
ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சுங்க? இப்போ நம்ம 70 நாள் ஆச்சுங்க.
இன்னைக்கு கரெக்டாக 70 நாள் ஆச்சுங்க. ஆமாங்க.
Okay, right right. ஆனால் இந்த வரைக்கும் எந்த ஒரு ஃபால்ட் இல்லை. செடியும் காய் வந்து நல்லா தான் இருக்கு.
சரி. காய் வந்து ஒரே மாதிரி இருக்குதுங்க. ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, ஒரே ஒரே தரம் ஏவரேஜாக வந்துட்டே இருக்குதுங்க.
ஏவரேஜாக வந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
வெரைட்டி வந்து இதான், ஹைட் வந்து இதுக்கு மேலே வர்றது இல்லை இல்லைங்களா?
இதுக்கு மேலே வராதுங்க. ஆமாங்க ஆமாங்க.
ஓ, ஷார்ட்டு ப்ளஸ் வந்து நல்லா டார்க் க்ரீன் வெரைட்டி.
ஆமாங்க. நம்ம முதல்ல போட்டிருந்தோம்னாங்க, அதுக்கு தகுந்த அப்படியே வந்ததுங்க. அந்த மாதிரி
ஓ, முதல்ல வந்து நம்ம இது போட்டிருந்தோம் இல்லைங்களா, துரு சூப்பர் வந்து போட்டிருந்தோம்.
துரு சூப்பர் போட்டிருந்தோம்னா அதுக்கு காம்பேர்ட் மாதிரியே இருந்து வருதுங்க.
எந்த சார் வருது இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்க சரிங்க, நல்லது. ஈல்டு மட்டும் நம்ம வந்து இது பண்ணணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ வருது என்ன ஏதுங்கிறத வந்து செக் பண்ணணும்.
எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும்.
ஆனால் பிஞ்சிறக்கம் வந்து செட்டப் வந்து நல்லா தான் இருக்கு, நான் வந்து பார்த்துருக்கேன்.
முடியலைங்களா? ஆமாங்க ஆமாங்க.
அதனால வந்து இதனுடைய செட்டப் வந்து நல்லா இருக்குங்க பிஞ்சிறக்கம்.
சரி.
இதுலயே வேற ஒரு வெரைட்டி ஒன்று இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க,
ஆமாங்க. இந்த அடுத்தது ட்ரையல் பேஸ் போடலான்ட்டு.
ட்ரையல் பேஸ் போடலாம்.
ஆமாங்க
ஓ, இது வந்து அமிர்தா அப்படிங்கிற வெரைட்டி இல்லைங்களா?
ஆமாங்க. நியூ வீடுலேயே அமிர்தாங்க.
அமிர்தா. ம், சரிங்கண்ணா, இது எத்தனை நாள் நிற்கிது அப்படிங்கிறத நம்ம இனிமேல் தான் பார்க்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இது வேலை வந்துட்டு இருக்குதுங்க.
இனிமேல்
இன்னுமே ஈல்டு ட்ராப் ஆகலைங்க.
ட்ராப் ஆகலை.
ஆமாங்க, வந்துட்டே தான் இருக்குது.
காய் எடுக்கிறது வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்க எடுக்கிறீங்க?
டெய்லி ஒரு நாள் டு ஒரு நாளுங்க.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கிறீங்க.
ஆமாங்க, ஒரு நாள் டு ஒரு நாள் ஆவரேஜ் வந்துட்டே இருக்குதுங்க.
ஓ சரி சரி, வந்துட்டே இருக்கு. ம்
அந்த மற்ற செடியை கம்பேர் பண்ணும்போது ஒரே ஐபிக்கு போகுது, மறுபடியும் கம்மியாகுது, மறுபடியும் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது.
ம் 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 அதான் அதான் அதான்.
ஆனால் இது அப்படி கிடையாதுங்க.
ம் ம்
ஒரே லெவல்னா வந்துட்டே இருக்குது. ஒரு 300 300 அப்படியே தொடர்ந்து ஒரு 10 கிலோ 20 கம்மியாகுது, 10 கிலோ அதிகமாக அப்படியே வந்துட்டே இருக்குன்னு வைங்களேன்.
அப்படியே தொடர்ந்து 10 கிலோ அதிகமாகுதுங்க. ஓ, ஏரியா வந்து ஒரு அரை ஏக்கர் இருக்குங்க.
அரை ஏக்கராங்க. ஆமாங்க.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா, உங்களோட தகவல் பரிமாறினதுக்கு ரொம்ப நன்றிங்க.
சரி, நன்றிங்க.
என்னங்க நண்பர்களே, இதுதான் சரியான பிஞ்சு செட்டப்புங்க. அந்த ஸ்டேஜில் தான் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தாரு மகேந்திரனை. நம்ம அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு அந்த காயெல்லாம் வெட்டினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து வீடியோ எடுத்தேனுங்க. இப்போ பேசிட்டு இருக்கிற வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்ரி டைம்ஸினுடைய ப்ரொடக்ஷன் மேனேஜர் மகேந்திரனுடைய தோட்டத்திலேயே R&D பண்ணியாச்சுங்க. இதனுடைய காயினுடைய ரிசல்ட் எப்படி இருக்கு என்னங்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதே நியூவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அம்ருதா அப்படிங்கிறது வந்து பனி சீசனுக்கு செட் ஆகிற மாதிரியான வெரைட்டியும், இதே வந்து நியூவில வந்து ட்ரோனா 05 அப்படிங்கிறது வந்து நம்ம மழை காலத்துக்கு போடக்கூடிய சீசனும், அதாவது பங்குனி பட்டத்துக்கு போடுறது ட்ரோனாவும், இதே வந்து ஆடி பட்டத்துக்கு போடுறது வந்து அமிர்தாவும், அந்த மாதிரி ரெண்டு சீட்ஸ் வந்து வந்திருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ட்ரோனா 5ங்கிறது வந்து ஃபைனலாக வந்து ட்ரோனாங்கிற நேம் மாற்றிட்டாங்க. நீ ட்ரோனாங்கிற நேம்ல தான் வந்து சீடு வந்து கமர்ஷியலாக வரப்போகுதுங்க. அப்பவும் அந்த சிஎன்னோட பற்றாக்குறை லைட்டாக வருது இல்லைங்களா?
சி ஆமாங்க, அது வருதுங்க. சிஎன் பற்றாக்குறை வருது.
அது இந்த மாதிரி ஆகியில தான் வருதுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த கொடி வந்து இப்படி ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி வருது பார்த்தீங்களா?
ஆனால் ஆமாங்க,
அந்த இதில் தான் சிஎன் பற்றாக்குறை வருது.
கொஞ்சம் வைரஸு
அது வந்து இந்த சீசனுங்காட்டி அங்கங்கே அங்கங்கே லைட்டாக பட்டு
வெயிலும் காட்டி. ஆமாங்க, லைட்டாக வருதுங்க.
உங்களுக்கு ஃப்ரூட் செட் வந்து நல்லா தான் இருக்குங்களா?
நல்லா இருக்குதுங்க. பின் செட்டப்லாம் நல்லா இருக்குதுங்க.
ம் மழை சீசனுக்கு வந்து இது இன்னும் நல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இதில் இது ஆச்சுங்களாங்க ப்ரோ?
இதுங்க
ஃப்ரூட் வந்து ட்ராப் ஆச்சுங்களா? அபேஷன் வரும்ல, அத்தல்
வத்தல் வருதுங்க.
வருது,
ஆ வருதுங்க. பெருசாக பெருசாக இல்லைங்க.
பெருசாக இல்லை.
ஆமாங்க.
ஆனால் உங்களுக்கு கணுவு கணுவு பிஞ்சு வந்து
பிஞ்ச கணு கணுக்கு பிஞ்சு இறங்குதுங்க.
கணு கணு பிஞ்சு இருக்குது.
ஆமாங்க. எல்லா பிஞ்சுமே காயாகலைங்க.
ம் ம் ம்
அபாசனா அந்த போன டைம் ஆனது அளவுக்கு இது இல்லைங்க.
இல்லை.
ஆமாங்க. சும்மா அதுவும் எப்படின்னா இது சின்ன பிஞ்சுலேயே அபாசன் ஆயிடுதுங்க. இந்த மாதிரி இதுலயே போயிடுது.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த சிறுசிலேயே வந்து போகிறங்காட்டி நம்மளுக்கு
இந்த மாதிரி பிஞ்சுலேயே போயிடுதுங்க. போன டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் பிஞ்சானதுக்கப்புறம் அபாசன் ஆச்சுங்க.
ஆச்சு.
ஆமாங்க.
அது வெரைட்டியும் வேறு வேறு வெரைட்டி.
ஆ வெரைட்டி வேறு மாதிரி இருக்குங்க.
ஒரு கொடி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஆமாம், இந்த காய் தான் கரெக்டாக நம்ம ட்ரேவுக்கும் கரெக்டாக அடங்குதுங்களா?
தனித்தனி கணு கணு. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
அதனால காய் வந்து சும்மா கச்சிதமாக இருக்குது. வெயிட் நல்லா வரும் போல தெரியுது இல்லைங்களா?
ஆமாங்க.
நல்லா சதப்படுத்தம் இருக்குது காய்.
ஆ ஒரு காய் ஒன்று அரை கிலோக்கு மேலே வருங்க.
6 கிலோக்கு மேலே. அதான் அதானே.
ஆமாங்க
இதில் இந்த கீழலையே கொஞ்சம் கழிச்சிட வேண்டியதானுங்க ப்ரோ.
ஆமாங்க, கிடைக்கணும்.
கீழலையே வெட்டி விட்டுருங்க 4-5 இதில் எடுத்து விட்டுடலாம்.
சத்து அது இழுத்துட்டு கிடக்கு. சரி.
ஏன்னா வெயில் படுறது இல்லையா, படுறது இல்லைங்கிறப்ப நம்ம
ஆமாங்க. அது போன டைம் இதுக்கு இந்த டைம் பரவாயில்லைங்க. அபேசன் தான். போன டைம் சின்ன பசங்க இறக்கி விட்டு வந்தால் போதும்.
ஆ ஆமாம், அது வெரைட்டி பொறுத்து மாறுபடுதுங்க.
ஆமாங்க. நொந்து நூடுல்ஸ் ஆயிடுச்சு போன டைமெல்லாம்.
அது உங்களுக்கு மோடம் போட்டுருச்சல்ல பிச்சதுமா, அதான் அந்த சீசனுமே நம்மளுக்கு ஃபுல்லாக.
ஆமாங்க, சுத்தமாக வெயிலும். இங்கே பார்த்தீங்களா 8 அடிக்கும் போது எவ்வளோ கேப்புக்கு பார்த்தீங்களா?
ஆமாம், இது வந்து 8 அடிக்கு அது வண்டி வந்து தள்ளிட்டு போயிட்டு தள்ளிட்டு வர்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆமாங்க.
திருப்பூருக்கு இதுக்கெல்லாம்.
கொடி ஓரங்க ஒன்று மேலே ஒன்று மேலே ஏறாது இல்லைங்க கொடி.
உண்மையில ஒன்றும் ஏறாது.
ஆமாம்,
இது எத்தனை டன் காய் எடுத்துருக்குதுங்க இது வரைக்கும்? 60-70 நாளில்
கரெக்டாக 4 டன் காய் வந்துருக்கு.
4.
ஆ இன்னும் நிற்கும்னு நினைக்கிறேன். இன்னும் எப்படி 2 டன் காய் வந்துருங்க
அதான் அரை ஏக்கருக்கு எப்படி இருந்தாலும் கணக்கு போட்டோம்னா அதான் அதான்
இந்த சீசனுக்கு. அப்படிங்க எப்படி ஒரு 2 டன் காயெல்லாம் வந்துடுங்க.
அதான் அதான் வந்துடுறேன்.
இறக்குற காய் வெட்டினாலே வந்துடும்.
அதே பெட் நடவு ஒரே பெட்டில் நம்ம போன டைம் நம்ம அங்கே நெட்டணுமே அந்த மாதிரியான நடவு பண்ணிக்கலாம்.
ஆமாம், இந்த அளவு. ஆமாம் ஆமாங்க. எதுவுமே பண்ணலைங்க, உழவு ஓட்டல.
எதுவுமே இல்லை. ஆ ஆ
அதே பெட்டில் களையை மட்டும் வெட்டிட்டு நெட்டிட்டுங்க.
களையை மட்டும் வெட்டிட்டு அப்படியே நட்டிட்டீங்க.
ஆமாம்
இது எடுக்க வேண்டிய காய்ங்க
ஆமாங்க, எடுக்க வேண்டிய இன்றைக்கி எடுக்கணும்.
இந்த காய்.
அது நேற்று ஏதாச்சும் மிஸ் ஆகிருக்குங்க, எடுக்காம விட்டுருப்பாங்க.
அதான் அதான் ரைட்டுங்க.
ரெண்டாவது வந்து அடைஞ்சு 30 கோடி ஓட்டமுங்க.
ம் ம் இதுக்கெல்லாம் ஒரு செட்டு பிஞ்சு ஒன்று சொன்ன மாதிரி பிஞ்சு செட்டப் இருக்குது பாருங்க.
ம் ம் ஒன்று ஒன்றும் மாறி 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 வந்து
இந்த பிஞ்சுக்கு தான் இருக்குங்க. ஆமாம், அது இது பிஞ்சு இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கு. கனவு தவறாமல் பிஞ்சு வரையில் நம்ம அதுலேயே கண்டுபிடிச்சிடலாம் வெரைட்டி ஈல்டு வந்து எப்படிங்கிறது.
இங்கே வரும். இங்கேருந்து வந்துக்குதுங்களா?
ஆ ஆமாம்.
1,
ஆ அது வரும்.
இங்கே 1, 2, இங்கே வெட்டியாச்சு 3 வந்துக்குது பாருங்க.
ம் அதான் அது எல்லாத்துலேயுமே வரும், வந்துகிட்டே இருக்கு.
இந்த இதில் 1, 1 2 3 4 5 6 வந்துகிட்டே இருக்குது.
ம் அது வந்துகிட்டே தான் இருக்குங்க.
கணக்கு கணக்கு பிஞ்சு வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், கரெக்டாக கொடுத்தெடுத்தோம்னா அருமையான ஈல்டு வாங்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இதே வெரைட்டி வந்து ஆந்திர பிரதேசத்தில் போட்டு நல்ல ஈல்டு எடுத்து வயல் உழவும் பண்ணிட்டாங்க. அது அடுத்த காணொலியில் நான் வந்து கொடுக்குறேன், உங்களுக்காக தெரிஞ்சுக்குங்க. நன்றி நண்பர்களே.